அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் சனி உள்ள ஜாதகர் பிறந்த குடும்பத்தில் அவருடைய 3 வயதாக இருக்கும் பொழுது உறவு வட்டாரத்தில் ஏதேனும் ஒரு கர்ம காரியங்கள் நடக்கும். 30 வயது வரை ஜாதகருக்கு ஏழ்மையும் வறுமையும் இருக்கும். ஜாதகருக்கு இளைய சகோதரன் பிறந்த பிறகு அவர்கள் குடும்பத்தில் மிகவும் பொருளாதார ரீதியான கஷ்டங்கள், வறுமைகள் இருக்கும். ஜாதகரை வீட்டில் உள்ளவர்கள் மிகவும் ஊக்கப்படுத்தி கொண்டே இருந்தால்தான் தன்னுடைய வேலைகளை அவர் உற்சாகமாக செய்வார். ஜாதகருக்கு மூக்கடைப்பு பிரச்சனைகள் உண்டு. செய்யும் முயற்சிகளில் தடைகள் இருக்கும். தந்தை இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்வார்.